என் பேர் உமையாள், அட்வொகேட்டு. நான் சென்னையில் இருக்கேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வெயிட்டாக இருப்பேன். எனக்கு ஸ்கின் ட்ரபிள்ஸும் நிறையா இருந்துச்சு. அப்படிங்கும்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், அக்குப்ரெஷர் எடுத்துக்கிட்டேன். எனக்கு எதுலையுமே சரியாகலை. அப்படிங்கும்போது இது என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கும்போது என்னோடய அண்ணா சுப்பிரமணியமும் என்னோடய அண்ணி மாலதியும் வந்து சிவதேவ் குருஜி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. பண்ணும்போது நாங்கள் சிவதேவ் குருஜி கிட்ட பேசும்போது நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், குருஜி நான் வந்து பயங்கரமாக சாப்பிடுவேன் குருஜி, நான் பயங்கர ஃபுட்டி அப்படின்னோடனே என்னென்னா நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன் குருஜி, ரொம்ப நான் வந்து ஸ்நாக்ஸ் தான் நிறைய சாப்பிடுவேன், எனக்கு ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லும்போது குருஜி சொன்னாங்க, ஓ அப்படியாம்மா, அப்போ அந்த ஸ்நாக்ஸுக்கு ஒரு பேர் வைப்போமா அப்படின்னாங்க. தாராளமாக வைக்கலாமே குருஜி அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா அதுக்கு வந்து அவர் யமன் அப்படின்னு பேர் வச்சார். நமக்கு அந்த யமன்னோன்னு என்ன ஞாபகம் வரும், அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து அது யமன் அப்படின்னா பயமாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம யோசிச்சோம் நான் ஆகா யமன். அதனால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து டூ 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 மந்த்ஸ் ஆச்சு இந்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடவே இல்லை, அவாய்ட் பண்ணிட்டேன். நமக்கு அதை பார்த்தாலும் இப்போ அந்த யமனுங்கிறது தான் தோணுதே தவிர சாப்பிடவெல்லாம் தோண மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நான் பார்க்கும்போது என்னோடய உணவுலையே என்னோட இதை சரி பண்ணிக்க முடியுங்கும்போது என்னோடய ஸ்கின் வந்து இப்போது சொன்னால் புரியாது, என் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்கின் வந்து மாற்றங்கள் இருக்குது. நான் வெயிட்டும் வந்து த்ரீ டு ஃபோர் கேஜிஸ் குறைஞ்சிருக்கேன். நான் வந்து இந்த ஒரு ஒரு வாரத்தில் பதினஞ்சு கிலோ குறையிறதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப தலைவலிக்கும், ஒரு மாதிரி பசியாக இருக்கும், கோபம் வரும். பட் இப்போ இந்த இது ஃபாலோ பண்ணும்போது கிராஜுவலாக பாடி குறையுது. நான் வந்து உடம்பு குறையிறதுக்காக நான் இதை ஃபாலோ பண்ணல, என்னை நானே சீர்படுத்திக்கிறதுக்காக தான் நான் பண்ணேன். ஒரு இயற்கையில் இவ்வளோ அற்புதமான உணவு இருக்கும், நம்மளாம் வந்து இயற்கையவே நம்ம வந்து நேசிப்போம் அப்படிங்கிறது எனக்கு இந்த ஃபுட்டு ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அதில் இவ்வளோ நல்ல ஃபுட்ஸுங்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோடய உணவுலேருந்து எனக்கு கூட ஹெல்ப் பண்ணது பார்த்தா யோகா. நான்லாம் குனிஞ்சு ஒன்று எடுக்கவும் மாட்டேன், எனக்கு மூச்சு வாங்கும். இந்த போட் மாதிரி செய்கிற யோகா, மூச்சு பயிற்சி என்னால் அதெல்லாம் செய்யவே நான் முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் இப்போ நான் செய்கிறேன். அதெல்லாம் நான் செய்யும்போது என்னோடய பாடிக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, பயங்கர ரிலாக்ஸேஷனு. அந்த பயிற்சி குருஜி கொடுக்குற அந்த பயிற்சி ஒன் ஹவர் பயிற்சி வந்து அவ்வளவு எப்படி சொல்கிறது, அப்படியே ஃப்ளையிங் பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த பயிற்சி முடித்த உடனே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்ம கணவன்கிட்டேயோ மனைவி அம் அம்மா கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ சொல்ல முடியாத சில விஷயங்களை வந்து அவர் அந்த தியானம், அந்த யோகா அது மூலயமா அதை அவர் சொல்லி அதை நம்ம வந்து நம்மளோட எல்லா உணர்வுகளையும் நாங்கள் அது மூலயமா நம்ம இது பண்ணிக்கிறதுக்கு அந்த பயிற்சி ரொம்ப உதவுனுச்சு. அதனால் இப்போ ரெண்டு மாசத்துல நாங்கள் வந்து நான் அடைஞ்சிருக்க இதுங்கிறது ரொம்ப ந நல்லா இருக்குது. எனக்கு தெரியுது என்னோடய பாடி சேஞ்சஸ் என் கண்ணுக்கு முன்னாடி எனக்கு தெரியிறனால நான் அதை நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். லைஃப் ஃபுல்லாகவும் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் குருஜி வந்து இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, பார்க்காம தான் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது எனக்கே ஆச்சரியம்தான், எப்படா பார்க்காம ஒரு விஷயத்தை இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறோன்னா அவர் அங்கேருந்து நம்ம கொடுக்குற மோட்டிவேஷனு அந்த இதெல்லாம் வந்துட்டு நம்மளை இன்னும் வா வா மேலே வா அப்படிங்கிற மாதிரி நமக்கு அதை ஹெல்ப் பண்ணி இவ்வளோ தூரம் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
என்னோட வெ வெயிட் அப்படிங்கும்போது நான் வந்து டென் கேஜிஸ் அப்படிலாம் நான் குறையணும் அப்படின்னாலாம் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ என்ன அப்படின்னா, உணவை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி சீர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது இதாயிரும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து இப்போ இது மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்குன்னு நான் வந்து ஃபேமிலிக்காக நான் வந்து ரன் பண்ணுவேன், ஆஃபீஸ் போவேனே தவிர எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் என்னோட டைமுன்னு நான் ஸ்பெண்ட் பண்ணதில்லை. என்னோட உடலை நான் வந்து நேசித்ததே கிடையாது. இப்போ குருஜி கிட்ட இருந்து நான் அந்த யோகா ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் செய்ய ஆரம்பிக்கவும் எனக்கான டைம் மீ டைமை வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணி என்ன நானே நேசிக்க ஆரம்பித்து எனக்குள்ளே இவ்வளோ மாற்றங்கள், நம்ம உடல் இவ்வளோ அழகானதா அப்படின்னு என்ன நான் நேசிக்க ஆரம்பித்து என்னோடய உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுமே இப்போ வந்து செயல்படுத்தி, சில பார்ட்ஸ் வந்து நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணலைன்னா துரு பிடிச்சிரும் அப்படிம்பாங்க. நம்ம உட்காந்துட்டே இருக்கனால இந்த கை கால்லாம் சம்டைம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போ அதெல்லாம் செய்கிறனால அந்த யோ அந்த யோகாவவே அவர் வந்து ஒரு ஆனந்தமாக ஒரு டான்ஸாக அவர் நமக்கு சொல்லும்போது யார் பார்ப்பாங்க பண்ணுவாங்கன்னு அதெல்லாம் யோசிக்காமல் நம்ம செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து நாங்கள் லைஃப் லாங் பண்ணுறோம். நாங்கள் எங்கள் பசங்களுக்கு வந்து நம்ம பசங்களுக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறதோ படிப்பு அதெல்லாம் நம்ம செய்கிறோம், அதெல்லாம் நம்ம கடமையும் கூட. பட் நல்ல உணவு முறைகள், யோகா, அதுவும் நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதும் நாங்கள் இவர்கிட்டருந்து கற்றுக்கிட்டோம். கட்டாயமாக எங்கள் பொண்ணுங்களுக்கும் நாங்கள் அதை கட்டாயமாக அதை நாங்கள் செய்ய வைப்போம், செய்வாங்க. அப்படிங்கும்போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. குருஜி நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை. லாக்டவுன் ரிலீஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் பார்க்கணும். குருஜி விரைவில் உங்களை வந்து பார்க்குறோம். ரொம்ப thanks, thank you. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு குருஜிக்கு ரொம்ப thank you. நன்றிங்கிற வார்த்தையோட குருஜிக்கிட்ட சொல்லணும்னா ஜெய் குருதேவ். குருஜி ரொம்ப நன்றி. அண் அண்ணா அன்னைக்கு ரொம்ப thanks Guruji introduce பண்ணதுக்கு ரொம்ப thank you. Jai.